வணக்கம் மக்களே, welcome to my channel. நான் உங்கள் ஜோதிஸ். மூலாதாரம் என்பது இதுவரை நாம் உயிர்நிலை மர்மஸ்தானத்திற்கு சிறிது உயரத்திலோ கீழிலோ அல்லது மலம் கழியும் இடத்திற்கு மேலே என்று எண்ணி வருகிறோம். டோட் மூலாதாரம் இருபுட்டங்களுக்கு நடுவில் கொஞ்சம் மேல் பாகத்தில், அதாவது முதுகின் அடிபாகத்தில் இருப்பதாக எண்ணி வருகிறோம். அது தவறானது என நாம் அறிகிறோம். அதாவது மூலம் ஆதாரம் மூலாதாரம் ஆகும். அனைத்திற்கும் உற்பத்தி ஸ்தானமாகும். நான் எனது என்கிற அகங்காரம் உற்பத்தியாகுமிடம் மனம்தான். மனம்தான் உற்பத்தி ஸ்தானம். மனிதனின் எண்ணத்திற்கும் செயலுக்கும் மூலகாரணமாக மூலாதாரமாக இருப்பது மனம்தான். அப்போது மூலகாரணம் மனம் என்று முடிவுக்கு வரும்போது மூலாதாரம் மனம் டோட் இன்றி வேறு எதுவாக இருக்க முடியும்? நாம் மேல் கதிக்கு செல்ல விரும்புகிறோம். மேல்கதி என்பது மோட்சமாகும். மேல் நோக்கி செல்ல விரும்புவனுக்கு கீழ்நோக்கி புட்டத்திற்கு மேல் உள்ள பாகத்தில் எப்படி மூலாதாரம் அமையும் என்று சிந்தித்துப் பாருங்கள். மலம், ஜலம் கழியுமிடத்தில் எல்லாவற்றிற்கும் மூலகாரணம் மூலாதாரம். அங்கு மூலாதாரம் இருக்குமா, உற்பத்தியாகுமா என்பதை நீங்கள் சிந்தியுங்கள். மூலாதாரம் என்பது நமது அறிவின் வளர்ச்சியும் எழுச்சியும் பெறும் நம் மனமேயாகும். நம் உடலில் ஏற்படும் கழிவுகளை வெளியே தள்ளும் பாகங்களில் உறுப்புகளில் எப்படி மூலாதாரம் அமையும்? இதுவரை நாம் எண்ணிக்கொண்டிருந்த இடம் தவறான இடமாகும். அங்கிருந்து எப்படி மேல் நோக்கி எழும், செயல்படும் என்பதை சிந்தியுங்கள். தலை கழுத்துக்கு மேலே உள்ள தலைபாகம் ஞானேந்திரியங்களாகும். கழுத்துக்கு கீழே உள்ள பாகங்கள் கர்மேந்திரங்களாகும். கழுத்துக்கு கீழே உள்ள பாகங்கள் கர்மேந்திரங்களாகும். கழுத்துக்கு கீழ் தொழிற்சாலையாகும். சுர்மேந்திரியங்களுக்கு அறிவு கிடையாது. டோட் உயர்ந்த அறிவு இடும் கட்டளைகளை நிறைவேற்றும் இடம் என்பதை அறிவீர். டோட் அப்போது நீங்கள் முடிவு செய்யுங்கள். டோட் எது மூலாதாரம் என்று. மூலாதாரம் மனமே தவிர அடிவயிற்றிலோ அல்லது அடிமுதுகிலோ இல்லை என்பதை அறிவீர்களாக. மனம்தான் மூலாதாரமாகும். டோட் தலைபாகம் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆபீஸ், உத்தரவு பிறப்பிக்கும் தலைமை அலுவலகம் ஆகும். டோட் கழுத்துக்கு கீழ்பாகம் வர்க்ஷாப், உத்தரவுகளை ஏற்று சேவகம் செய்யும் பணிமனையாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.